ஹாய் நண்பர்களே, பார்க்குற நீங்கள் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதுவே எனக்கு ரொம்ப நல்லது. சரி, வேறு எதுவும் பேச விரும்பல, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நசாமிக்கிட்ட நான் எல்லாத்தையும் சொன்னேன், எனக்கு நடந்த எல்லாத்தையும், எனக்கு கிடைச்ச பவர், புது சக்தி எல்லாத்த பற்றியும் சொன்னேன். வாவ், சூப்பர் அண்ணா. அப்படின்னா நம்ம இதை வச்சு நம்ம அம்மாவை காப்பாற்றிடலாம்ல? நான் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பார்க்குறேன். சரி வா, நம்ம போகிற இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது, அங்கே போகணும். எனக்கு கிடச்ச எஸ்ராங் ஐட்டத்துக்கெல்லாம் இவ்வளோ பொருள் கிடச்சிச்சா? பரவாயில்லையே, கொஞ்சோண்டு தான் கொடுத்தேன், இவ்வளோ காசு கிடச்சிருக்க. இப்போ நான் முக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும். சரி, கொஞ்சம் சீக்கிரம் போகலாம். இது வந்து ஒரு ஹை லெவல் ஹீலிங் போர்ஷன். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஹீலிங் பண்ணிடும். யார் எடுத்துக்கிறீங்க இந்த ஹீலிங் போர்ஷனை? நான் எடுத்துக்கிறேன். 1 மில்லியன். இந்த ஹீலிங் போர்ஷன் ரொம்ப முக்கியம் என்னோடய அம்மாவுக்கு. இதை கொடுத்தா எங்கள் அம்மாவுக்கு குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படியாச்சும் இதை வாங்கிட்டு போயிடணும். தகாசி யோகிட்டோவுக்கு இந்த பொருள் விற்கப்பட்டது. சரி வா, நம்ம போயிட்டு நம்ம அம்மாவை பார்க்கலாம். உள்ளே வரலாமா? அம்மா, நான் தான் வந்திருக்கேன். நாங்கள் உங்களை பார்க்க வந்திருக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா, நான் உங்களை பார்த்து 70 வருஷம் ஆயிட்டுமா. இப்போ உங்களை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குமா. உங்களை காப்பாற்றுறதுக்காண்டி தான் நான் இப்போ வந்திருக்கேன். அம்மா, நாங்கள் உங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோமே. தேங்க்யூம்மா. எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க? இது மட்டும் தப்பை இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் செய்யக்கூடாது. அந்த காசு இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடலாம்ல. அம்மா, இனிமேல் பணத்தை பற்றி எந்த கவலையும் இல்லை. அம்மா, உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட்டு இருக்கே, அது என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். என்ன சொல்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? எனக்கு புரியலையே. அம்மா, நீங்கள் இந்த போர்ஷனை இப்போ நீங்கள் குடிக்கணும். இதை குடித்தா உங்கள் உடம்பு சரியாயிரும். அம்மா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னோடய பிரதர் டஞ்சனில் போயிட்டு நிறையா காசு சம்பாரிச்சிருக்கான். அந்த காசில் தான் போர்ஷன் வாங்கிட்டு வந்ததும்மா. யொக்கிட்டோ, நீ ஒரு அட்வென்ச்சரா? அட்வென்ச்சர் பண்ணால் இவ்வளோ சம்பாதிக்கலாமா? அதுவும் இவ்வளவு விலை உயர்ந்த பொருளை எனக்காக வாங்கிட்டு வந்திருக்க. அட்வென்ச்சர் பண்ணியா வாங்கினது? இதெல்லாம் ஜஸ்ட்டு லக்குனால தாம்மா வாங்கினேண்ணா. இதை குடிங்க நீங்கள். இதை குடிச்சிங்கன்னா உங்களோட உடம்பு சீக்கிரம் சரியாயிரும். சரிப்பா கொடு, நான் குடிக்கிறேன். அம்மா, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? இப்போ குடிச்சிட்டிங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னாச்சு அப்படியே உட்காந்துருக்காங்க?
இது ரொம்ப நல்லா இருக்கு. நான் ரொம்ப லேசாக உணர்றேன்.
அப்புறம் என்னால் ரொம்ப ஈஸியாக சுவாசிக்க முடியுது. இது ரொம்ப நல்லது. அம்மா, நான் உங்களை காப்பாற்றிட்டேம்மா. பிக் பிரதர், நம்ம அதை செஞ்சிட்டோம். சூப்பர். நீங்கள் இப்போ நல்லா ஆகிட்டீங்களே, இது உங்களுக்கான கிஃப்ட்டு. இதை வாங்கிக்கிங்க. இது நம்மளோட கல்ச்சர். அம்மாவுக்கு ஏற்பட்ட சிம்டம்ஸ்லாம் குறைஞ்சிருச்சு. அதோட நோயோட அறிகுறியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்க க்யூர் ஆகிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி டாக்டர், இது சொன்னதுக்கு. பொறுமையாக நடங்க.
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. பெட்லேயே ரொம்ப நாள் படுத்து கிடந்ததுனால தான் உங்களால் நடக்க முடியல. அம்மா, இதாம்மா நம்ம இருக்கிற வீடு. மறுதிருப்பி நம்ம 3 பேரும் ஒன்றா சேர்ந்து வாழோம்னு எனக்கு கனவு போலே தெரிஞ்சிச்சு. அம்மா, அதெல்லாம் விடுங்க, வாங்க நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டில் இருக்கிற மாதிரி என்னால் எங்கேயுமே நிம்மதியாக இருக்க முடியாது. இதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது கொஞ்ச நாளைக்கு தான் எஃபெக்டை கொடுக்கும். அம்மாவுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை நான் கொண்டு வரணும் எப்படியாச்சும். எதனாலண்ணா என்னாச்சு? நம்ம அம்மாவுக்கு இப்போ டெம்பரவரியாக தான் குணமாயிருக்கு, இன்னும் ஃபுல்லாக க்யூர் ஆகலை. அம்மாவை எப்படியாச்சும் நம்ம குணப்படுத்தியே ஆகணும். தற்காலிகம் தானா? எப்படி நான் அப்புறம் அம்மாவை குணப்படுத்துறது? நம்மளுக்கு ஒரு எஸ்ராங் ஹீலிங் பர்சன் தேவைப்படும். அது இருந்தால் ஒன்றி தான் அம்மாவை நம்மளால் நிரந்தரமாக குணப்படுத்த முடியும். ஆமாண்ணா, அது மட்டும் ஒரு எலிக்சரை நான் டிவியில் பார்த்தேன். இந்த எலிக்சரை பயன்படுத்துவதன் மூலம் இறந்து போனவராக இருந்தால் கூட திரும்பி உயிரோட கொண்டு வர முடியும். டஞ்சன்லலாம் 50க்கும் கம்மியான பாட்டில் தான் தோன்றுது. அதனால அது ரொம்ப ரேரு, அது கிடைக்கிறதும் கஷ்டம். அதனால தான்ண்ணா அது எஸ்ராங் ஐட்டமாக இருக்குது. அப்புறம் எப்படியா இருந்தாலும் நான் அதை கொண்டு வருவேன் நம்ம அம்மாவுக்காண்டி. அது மட்டும் எலிக்சர்லாம் சும்மா ஈஸியாகவும் கிடச்சிடாது. ரொம்ப சக்தி வாய்ந்த டஞ்சன் பாஸெல்லாம் தோக்கடிச்சா ஒண்டியும் தான் அது மட்டும் எலிக்சர் கிடைக்கும். அது யார் தோக்கடிக்கிறாங்களோ அவங்களால தான் பயன்படுத்த முடியும். அப்போனா அதை காசு கொடுத்து வாங்க முடியாது என்ன பிரதர்? அதனால் அதை நீங்களே போய்த்து அடைய போகிறீங்க. நான் கரெக்டாக சொன்னேன்னா பிரதர்? உங்களால் கண்டிப்பாக முடியும். 5th ஃப்ளோருக்கு கீழேயும் நீங்கள் என்ன போவீங்க, உங்களால் அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர முடியும். ஓகேவா பிக் பிரதர்? அது உண்மைதான். ஆனால் நான் இன்னும் சக்திசாலி ஆகணும் அங்கே போகிறதுக்கு. என்னோட இப்போ இருக்க சக்தியில் நாங்கள் போனோன்னா கண்டிப்பாக செத்து போயிடுவேன். என்ன சொல்கிறீங்க? அப்படின்னா நீங்கள் செத்து போயிடுவீங்களா? அது ரொம்ப சாத்தியமில்லாதாச்சே. ஆமாம், நான் சொன்னேன் இறந்து போயிடுவேன்னு. அதனால் அதை எதுக்கவே முடியாதுன்னு ஒரு அர்த்தமே கிடையாது. என்னால் முடியும் கண்டிப்பாக ஒரு நாள். எனக்கு கிடச்சிருக்க சக்தி வெறும் அதிர்ஷ்டம்னியும் கிடையாது. அது நம்ம வாழ்க்கையை மாற்ற வந்த ஒரு, என்னோடய வாழ்க்கையை அதுதான் திருப்பி போட்டுச்சு. என்னோடய போன வாழ்க்கையில் உங்கள் எல்லாரையும் நான் இழந்துட்டேன். ஆனால் அந்த தப்பை நான் திரும்பி செய்ய மாட்டேன். உங்கள் எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக சந்தோஷத்தை கொண்டு வருவேன். கண்டிப்பாக அந்த எலிக்சரை ஒரு நாள் நான் கொண்டுக்கிட்டு வருவேம்மா உங்களை குணப்படுத்துறதுக்காண்டி. ட்ராப் வந்து 20வது ஃப்ளோரு பாஸ் மாஸ்டர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு கிடச்சிச்சு. இப்போ இருக்க என்னோடய சக்தியை வச்சுக்கிட்டு அந்த லெவலுக்கு கண்டிப்பாக என்னால் போக முடியாது. என்னோடய சக்தியை எப்படியாச்சும் நான் அதிகரிச்சே ஆகணும். அந்த ட்ராப் ஒரு ரேர் பாஸ் மாஸ்டர்கிட்ட தான் கிடைக்கும். அப்படி இருந்து என்னோடய வாழ்க்கையில் நான் இதை பற்றி ஒரு வாட்டி தான் கேள்விப்பட்டேன். ஏன்னா இது ரொம்ப ரேரு. என்னோடய லக்கை வச்சு கண்டிப்பாக அதை என்னால் எடுக்க முடியும். என்ன பிக் பிரதர், ஏதோ பிளான் போட்டிங்க போல். என்னன்னு என்கிட்ட சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் எந்த பிளானும் போடல. சரிவா ஜூஸ் குடிக்கலாம். பிக் பிரதராக நீ இருந்தால் என்னை மட்டும் இந்த கிளாஸை கழுவ முடியுமா உன்னால்?
இந்த சந்தோஷத்தை தான் நான் எப்பயும் பார்க்கணும். சரி, கிளாஸை கொடு, ஜூஸை ஊற்றுறேன். டஞ்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடி முன்கூட்டியே நிறையா செய்ய வேண்டியது இருக்குது. செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் டஞ்சனுக்கு போகணும். தயாரிப்பா? தயாரிப்புனா என்னென்ன? எனக்கு ஒன்றும் புரியலையே நீங்கள் சொல்கிறது. எனக்கு புரிகிற மட்டும் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். பாதுகாப்பாக தான் செயல்படணும், இல்லைன்னா ஆபத்து ரொம்ப இருக்கும். அதனால தான் தயாரிப்படுத்தணும்னு சொல்கிறேன் நான். ஓகே நண்பர்களே, நம்ம ஹீரோ அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறான்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சரி, பாய், சி you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.